Welcome to back Shifa Healthy Kitchen. இப்போ நம்ம பிரண்டை துவையல் பண்ண போகிறோம். பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு தேவையான பொருள் பிரண்டை ஒரு கைப்பிடி, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஜீரகம், வத்த மிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, புளி, தேவையான உப்பு. குக்கர் ஃப்ரீ ஹீட் ஆகிடுச்சு. கண்டிப்பாக துவையலுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தான் வதக்கணும். இது வந்து பார்த்திங்கன்னா 10 மில்லி ஊற்றிருப்பேன், 10 அல்ல 15 மில்லி கூட இருக்கலாம். நம்ம பிரண்டையை சுத்தம் பண்ணி நார் எடுத்து வச்சுருக்கிறோம், சரிங்களா? ஃபஸ்ட்டு பிரண்டையை தான் இந்த இடத்துல இல்லை உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, 3 பட்டை மிளகா, அது காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் போட்டுக்கரலாம். இது பொன்னிறமானதும் மற்றதெல்லாம் நம்ம போட்டு வறுத்துடலாம். பொன்னிறமாக போகுது. இந்த இடத்துல ஒரு சின்ன கைப்பிடி கருவேப்பிலை, இஞ்சி, பூண்டு, புளி, வெங்காயம். ஒரு கிண்டு தான் கிண்டுனே, வேற ஒன்றும் இல்லை. பிரண்டையை போட்டாச்சு. யாருக்கெல்லாம் மூட்டு வலி வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களோ அவங்க பிரண்டையை ரெகுலராக எடுத்துக்கிறையில வாரத்தில் ஒரு நாள் பிரண்டை துவையலோ, சூப்போ, குழம்பு, தொக்கு ஏதாவது ஒன்று பிரண்டையில் எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அல்சர் ப்ராப்ளமும் க்ளியர் ஆகும். அது மாதிரி மூட்டு வலியே வராது. அப்புறம் சிம்மில் வச்சுக்கிட்டே பொறுமையாக வதக்கணும். பாதி வதங்கினதுக்கப்புறம் உப்பு போடுறோம், ஜீரகம் போடுறோம். இன்னும் வதங்கலை, அப்படியே இருக்கட்டும். பாதி வதங்கிருச்சு. இப்போ நான் ஜீரகம் போடுறேன். அதே மாதிரி தேவையான உப்பும் போட்டுக்கிறலாம். தேவைப்படுறவங்க தாராளமாக தேங்காய் சேர்த்துக்கிறலாம். அது தேங்காய் சேர்த்தா ஒரு நல்ல டேஸ்ட் இருக்கத்தான் செய்யும். ஆனால் உடனேயே ஒரே நாளையில் அது காலி பண்ணிடணும். காலையில் அரைச்சா சாயங்காலத்துக்குள்ளேயாவது காலி பண்ணிடணும். இது அப்படி இல்லை, 4 நாள் ஒரு வாரம்னாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சு தேவைக்கு எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி வதக்கி துவையல் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா. இப்போ பாருங்கள், துவையல் ரெடி ஆயிடுச்சு. பிரண்டை துவையல் ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக இருக்குது. உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. உங்களுக்கு மூட்டு வலி வந்து வரவே கூடாதுன்னா ரெகுலராக வாரத்தில் ஒரு நாள் இதை சாப்பிட்டுக்கிட்டே இருங்க. மூட்டு வலி வந்தவங்க வாரத்தில் 3 நாள் எடுத்துக்கோங்க. இது இப்படி தான் சாப்பிட்ணும்ல. பிரண்டையை சூப்பாக சாப்பிடலாம், பிரண்டையை வந்து புளிக்குழம்பு மாதிரி வத்த குழம்பு மாதிரி வச்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். இது அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு உங்களுக்கு இதுலேயே எண்ணெயை நமக்கு தாராளமாக முதலே நம்ம ஊற்றிட்டோம், நீ தேவையில்லை எண்ணெய். அப்படியே பாக்ஸில் போட்டு தேவையான நேரத்துகளில் எடுத்து சாப்பிட்டுக்கிறலாம்.
இதை உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you, thank you very much.